Hi friends, welcome back to my channel. Sunday அம்மா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் ஊருக்கு கிளம்பியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் ஒரு ஷார்ட்ஸில். அந்த ஃபங்க்ஷனோட vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபங்க்ஷனுக்காக அம்மா காலையிலே போயிட்டு சிக்கனும் ஃபிஷ்ஷு அதிகமாகவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கே அம்மாவுக்கு போதும் போதும்னு கிட்ட ஆயிடுச்சு. தம்பிங்களை அது வரைக்கும் நான் தூரமாக வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன். எருக்கஞ்செடியில் உள்ள பூவெல்லாம் வெடித்து வெடித்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அம்மா க்ளீன் பண்ணிவிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஃபிஷ்ஷெல்லாம் மேரினேட் பண்ணி வச்சுட்டு சிக்கனுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே மாமியார் வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. அது என்ன ஃபங்க்ஷன்னா, தங்கச்சிக்கு 7 மாதம் கிட்ட ஆயிருச்சு. 7 மாசத்துல கூட பிறந்தவங்க வந்து சாப்பாடு கட்டி கொடுக்கறது எங்கள் ஊர் வழக்கம். அதனால எங்கள் மாமியார் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன், நீ அம்மா வீட்டிலே இருன்னு சொல்லிட்டாங்க. அதனால அம்மா வீட்டில் இருந்தால் மாமியார் எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்தோட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு பிளேட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா நலுங்கு வைக்கிறதுக்காக பிளேட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நலுங்கு வைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு என் மாமியார் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பக்கத்துலேயே குட்டீஸ் உட்காந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருந்தாங்க. மடியில் ஃப்ரூட்ஸு, எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு, வளைகாப்புக்கு என்னென்ன செய்வாங்களோ எல்லாமே செய்வாங்க. குங்குமப்பூ பால்லாம் கலந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே முடிச்சுட்டு நலுங்கு வச்சு முடிச்சுட்டு தான் அதெல்லாம் கொடுப்பாங்களாம். எனக்கு அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தான் சிஸ்டருக்கும் கொடுத்தாங்க. நலுங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க முடிச்சதுக்கப்புறம் நான் நலுங்கு வச்சுட்டு இருந்தேன். அதை பாப்பா வேடிக்கை பார்த்துட்டே இருந்துட்டு எனக்கும் வச்சு விடுங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு அவங்களுக்கும் வச்சு விட்டுட்டு நலுங்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள்லாம் முடிச்சதுக்கப்புறமா பக்கத்தில் இருந்தவங்க எல்லாரும் வச்சாங்க. வச்சுட்டு எல்லாருமே வளையல் போட்டு விட்டாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளேயே தங்கச்சி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னன்னு தெரியல, அவங்களுக்கு ஏதோ கஷ்டமாயிருச்சு போல இருக்கு. ஹஸ்பண்ட் இங்கே இல்லை, ஃபாரின்ல இருக்கிறதுனால அவங்க கூட இல்லைன்றதுனால அவங்க கொஞ்சம் கண் கலங்கிட்டாங்களா என்னமோ தெரியல. பக்கத்தில் குட்டீஸ்லாம் எந்திரிச்சு உட்காந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. வேணும்னு எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்கும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரும் நலுங்கு வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அம்மா சாப்பாடு அதுக்குள்ளவும் ரெடி பண்ணி முடிச்சுட்டாங்க. என்னென்ன சாப்பாடு ரெடி பண்ணாங்கன்னா, சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், மாங்காய் போட்ட மீன் குழம்பு. மாங்காய் போட்ட மீன் குழம்புனா என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும், மாங்காய் போட்டிருந்தா. அதனால மாங்காய் போட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒயிட் ரைஸ் வச்சு மீன் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அதுக்கே 2 மணிக்கிட்ட ஆயிருச்சு சாப்பாடு கொடுக்கயே. அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.